பிரம்ம சிருஷ்டி. தவ முனிவர்களே, சகல பாபங்களையும் நீக்கவல்ல சரித்திரத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சூதமா முனிவர் மேலும் தொடர்ந்து கூறலானார். பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மகாவிஷ்ணு அந்த அண்டத்தில் பிரவேசித்தும் 24 தத்துவங்களை உடைய அந்த அண்டம் பாதாளலோகம் முதல் சத்தியலோகம் வரையிலும் பிராணனுடையதாயிற்று. அந்த அண்டத்தினுள் மகாவிஷ்ணு பிரகாசமாக இருந்தார். தவத்தையே தனமாக கொண்ட பிரம்மதேவரோ சில காலம் தவலோகத்திலும் மற்ற காலங்களில் இதர உலகங்களிலும் இருந்தார். பிறகு பிரம்மா தனது மனத்தால் சில பிள்ளைகளை முதலில் உற்பத்தி செய்தார். அப்பிள்ளைகளோ ஊர்த்துவரேதசாக, அதாவது சுக்கிலத்தை இறக்காதவர்களாக இருந்தார்கள். நான்முக பிரம்மன் மீண்டும் சிலரை படைத்தார். அவர்கள் மிகவும் விரக்தர்களாக இருந்தார்கள். அதை கண்டதும் பிரம்மா கோபமும் வருத்தமும் கொண்டு அழுதார். அப்பொழுது அஞ்சாதே என்று சிவாம்சமான உருத்திரர் தோன்றினார். அவர் பிரம்மாவை நோக்கி, ஐயனே, உனக்கு துக்கம் உண்டானால் அதை நான் நாசஞ்செய்வேன், இதில் சந்தேகம் வேண்டாம் என்றார். எனவே பிரம்மன், உருத்திரமூர்த்தியே, நீர் சொல்வது விந்தையாக இருக்கிறது. ஆயினும் எமது சிருஷ்டி தொழிலில் இடையூறு வராதபடி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு உருத்திரர் அப்படியே சிருஷ்டி இடையூறின்றி முடிய கடவது என்று சொல்லிவிட்டு எந்த காலத்திலும் நிலைத்து நிற்கும் திரு கைலாயத்தில் சிவசந்நிதியை அடைந்தார். பிறகு பிரம்மன் சப்த ரிஷிகளை சிருஷ்டித்தார். நாரதரை தமது மடியினின்று உற்பவிக்க செய்தார். தமது நிழலிலிருந்து கர்த்த மரிஷியையும் தமது பெருவிரலிலிருந்து தக்ஷ பிரஜாபதியையும் உற்பத்தி செய்தார். இவ்வாறு மானசபுத்திரர் பதின்மார்கள் உண்டானார்கள். பிறகு முனிவரிடத்தில் மரிசியும் அவரிடத்தில் காசிபரும் தோன்றினார்கள். காசிப முனிவரின் சந்ததியினால்தான் இந்த உலகம் விருத்தியடைந்தது. தக்ஷ பிரஜாபதிக்கு 60 பெண்கள் பிறந்தார்கள். அவர்களில் 13 பெண்களை காசிப முனிவருக்கு தக்ஷன் திருமணம் செய்து கொடுத்தான். அப்பெண்கள் மூலமாகவே தேவதைகள், அசுரர்கள், தனுஜான் முதலிய அநேகர் உண்டானார்கள். அவர்கள் உலகங்களிலெல்லாம் பரவினார்கள். தட்ச பிரஜாபதியின் பெண்களிடம் விருட்சங்களும் பறவைகளும் சர்ப்பங்களும் மலைகளும் அநேக விதமான கொடி வகைகளும் தோன்றின. அப்படைப்புகள் பாதாள லோகம் முதல் சத்தியலோகம் வரையிலும் வியாபித்தன. அவை வியாபிக்காத இடமே இல்லை. தட்ச பிரஜாபதிக்கு சதி என்ற புதல்வி ஒருத்தி இருந்தாள். அவளை தட்சன் சிவபெருமானுக்கு பத்தினியாக கொடுத்தான். அந்த சதி தேவிக்கு பவானி என்னும் ஒரு பெயரும் உண்டு. உருத்திரமூர்த்தி காளியை மணந்தார். விஷ்ணு லக்ஷ்மியை மணந்தார். பிரம்மா சரஸ்வதியை விவாகம் செய்து கொண்டார். இவ்விதமாக பிரம்மா, விஷ்ணு, உருத்திரர் என்னும் மும்மூர்த்திகளும் தங்கள் சக்திகளுடன் சேர்ந்து முறையே ஆக்கல், காத்தல், அழித்தல் எனும் முத்தொழில்களை செய்து வரலாயினர்.
முனிவர்களே, எந்த சதி என்பவள் சிவபெருமானை கணவனாக அடைந்தாளோ அவளே மகாகாளி எனப்படுவாள். அந்த மகாகாளியே பின்பு ஒரு காலத்தில் பர்வதராஜனின் புத்திரியாகி பார்வதி என்ற பெயருடன் சிவபெருமானை பதியாக அடைந்தாள். அந்த பார்வதி தேவியே காளிகா, சண்டிகா, பத்ரா, சாமுண்டா, விஜயா, ஜயா என்ற பல பெயர்களை பெற்று திகழலானாள். மும்மூர்த்திகளும் குணபேதத்தாலேயே முத்தொழில்களை செய்கிறார்கள் என்று சூதமா முனிவர் கூறியதும் சௌனகாதி முனிவர்கள் அவரை நோக்கி, ஓ முனிபுங்கவரே, மகாகுரு வியாச பகவான் மூலமாக நீங்கள் யாவற்றையும் அறிந்தவர். நாங்கள் தங்களிடமிருந்து சிவசரிதையான இன்சுவை அமுதை இன்னும் அருந்த விரும்புகிறோம். மகாகாளி முதலில் தட்ச பிரஜாபதிக்கு புதல்வியாகவும் பிறகு பர்வதராஜனின் புத்திரியாகவும் பிறந்த அந்த திவ்ய சரிதத்தை, அந்த புண்ணியவதி சிவபெருமானை பதியாக அடைந்த கதையையும் மற்ற விஷயங்களையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூத புராணிகர் கூறலானார்.